எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம உடம்பு சோப்பு ஆயுர்வேதிக் சோப்பை தான் நம்ம இன்றைக்கி செஞ்சு காமிச்சு வீடியோவாக போட போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்துட்டு சோப் பேஸ்ட் தேவைப்படுது. அது வந்துட்டு நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதில் வந்துட்டு நீங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 ஸ்டார் கொடுத்தீங்கன்னா ஒரு 50 ருபீஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே ஒரு சீட்டு இருந்தது. ஆனால் நான் அதை ட்ரை பண்ணேன், எனக்கு அமௌண்ட்டு ஏறலை. அவங்க என்னன்னு கூட ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஆனால் உண்மையிலே சோப் பேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. சோப்பு செய்கிறதுக்கு தக்காளி சோப்பு, சந்தன சோப்பு, அந்த மாதிரி வேப்பிலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சோப்பு வகை செய்யலாம். நம்ம வந்துட்டு இன்றைக்கி கற்றாழை நம்ம வீட்டில் என்ன இருக்குது அதை மட்டும் 1-2 பொருளை மட்டும் எடுத்து வச்சு தான் நான் சோப்பு செய்ய போகிறேன். கற்றாழை வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு 2 ரோஸ், பன்னீர் ரோஸ் தான் எடுத்துக்கிட்டேன். பன்னீர் ரோஸில் நம்ம செடியில் இருக்கு இல்லையா, அதிலே ஒரு 2 பூ பறிச்சுக்கிட்டேன். அடுத்ததாக இது கூடவே புதினா தழையும் ஒரு 2-3 கிள்ளிக்கிட்டேன். நான் வந்துட்டு தேவையில்லாமல் வேறு எதையும் போட கிடையாது. ஒரு வேப்பிலை ஒரு 2 கொத்து இது கூட கிள்ளிக்கிட்டேன். இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணணுங்க ஃபஸ்ட்டு. இப்போ நான் இந்த பூ 2, கற்றாழை, புதினா தழை, வேப்பிலை ஒரு 2 கொத்து, தக்காளி ஒரு தக்காளியில் ஒரு ஆஃப் தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜெல்லு இருக்கு இல்லையா கற்றாழையில், அந்த ஜெல்லை வந்துட்டு நல்லா வெளியில் எடுத்து அதுக்கு முன்னாடியே இந்த தழையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வெறும் தழையை மட்டும் எடுத்து வேப்பிலையில் ஒரு 4 தழை, புதினா தழை கொஞ்சம், பூ ஒரு 3 பூ, இதெல்லாம் நல்லா கழுவி இது மிக்சி ஜாடியில் போட்டுக்கிட்டேன். இந்த கற்றாழையுடைய ஜெல்லு இருக்கு இல்லையா, அதையுமே எடுத்துட்டு வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவணும். இது நம்ம உடம்புக்கு போடுற சோப்பு இல்லையா, அதனால் நல்லா வாஷ் பண்ணணும். எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி இந்த தக்காளிலையும் ஒரு ஆஃப் தக்காளி போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா வந்து மிக்சி ஜாடியில் போட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அரைச்சி எடுத்ததை இப்படியே இருக்கட்டும். இதை வந்துட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணணும். இப்போ எங்களுக்கு இந்த சோப்பு ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு எதுவுமே நாங்கள் எதுவும் ரெடி பண்ணலை. இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஏதாச்சும் ஊற்றிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டோம். அந்த தண்ணியை மட்டும் அந்த திப்பு இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இன்னும் பாசிப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட்டுன்னு சொல்லிட்டு நிறைய வகையான சோப் செய்யலாம். அதுக்கு மெயினாக தேவைப்படுறது சோப் பேஸ்ட் தான். இதுக்கு வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டில் ஜவ்வாது இருந்தது, அந்த ஜவ்வாதையே லைட்டாக போட்டுக்கிட்டோம். நல்லா ஸ்மெல் வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பயங்கரமாக ஸ்மெல் வந்ததுங்க சோப்பில். அடுத்ததாக தண்ணியுமே கொஞ்சம் சூடுபடுத்தி வச்சுக்கிட்டோம்.
கொஞ்சம் சிம்மில் வச்சு சூடு ஆகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இந்த சோப் பேஸ்ட் வாங்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சோப் பேஸ்ட்டை வந்துட்டு நல்லா சிறுவாக கட் பண்ணி எடுக்கணும். நம்ம லைட்டாக தண்ணி தொட்டு இப்படி கையில் தீத்தும் போது நுர வந்துச்சுன்னா அது வந்து நல்ல சோப் பேஸ்ட் அப்படின்னு கேள்விப்பட்டேன் நான். இதை வந்துட்டு நல்லா சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்துட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறதுனால ஒரு 1/4 கேஜி மட்டும் வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1/4 கேஜி மட்டும் இந்த சோப் பேஸ்ட் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். 1/4 கேஜி 99 ருபீஸ் அப்படின்னு சொல்லி மீஷோவில் தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணேன். இதை நல்லா சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம தண்ணியை வந்து சூடுபடுத்தியிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி நல்லா சூடு ஏறதுக்கப்புறம் நல்லா ஸ்லோவில் கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக வச்சுட்டு அந்த தண்ணிக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் இந்த சோப் பேஸை போட்டு இந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கூட உள்ளே ஒரு சொட்டு அப்படி கொஞ்சம் கூட உள்ளே இறங்கக்கூடாது. நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேயுமே நம்ம தண்ணி எல்லாம் ஊற்றக்கூடாது. நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துக்கிட்டு நல்லா அரைச்சி அந்த தண்ணியை மட்டும்தான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட இறங்கக்கூடாது. இதில் வந்துட்டு தான் நான் இப்போ ரெடி பண்ணி ஊற்ற போகிறேங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஏற ஏற இந்த சோப் பேஸ்ட் வந்து இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுவே நான் கூட எப்படி இருக்குமோ வேஸ்ட்டாக போயிடுமோ அப்படின்னு நினச்சிட்டே தான் செஞ்சேன். ஆனாலும் பரவாயில்ல. இந்த ஜவ்வாது வாசனைக்காக லைட்டாக போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு லாஸ்ட்டாக இதில் ஒன்சூர் தேங்காய் எண்ணெயை விட்டு நல்லா கலக்கிக்கிட்டேன். தேங்காய் எண்ணெய் வந்துட்டு நம்ம எல்லா பொருளும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேயுமே ஒன்சூர் விட்டுட்டு இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா போட்டு இந்த மாதிரி லைட்டாக அப்படியே சுற்றி தடவி விட்டுக்கிட்டேன். சோப்பு எப்படி எடுக்க முடியுமோ என்ன ஏதோ அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் தேங்காய் எண்ணெய் தடவினேன். தேங்காய் எண்ணெய் தடவாமல் கூட நம்ம ஊற்றலாம் போல். இதை நல்லா கலக்கி விட்டு இப்போ இந்த சோப் பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஏற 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 நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வருதுங்க. அப்படியே ஒரு மாதிரி நல்லா நுரைச்சிட்டும் வருது. இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கொஞ்சம் கூட இல்லாமல் கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றி நல்லா கைவிடாமல் கை விட்டு விட்டு கூட கலக்கலாம் போல், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா கலக்கிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா லைட்டாக கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக லைட்டாக திக்காகுது. ரொம்பலாம் திக்காகலை, தண்ணியாட்டம் தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இருந்தாலும் அந்த நுரை வந்துட்டு நல்லா நுரைச்சிட்டு வருது. இப்படி பாருங்கள், எப்படி நுரை இப்போவே எப்படி நுரைச்சிட்டு வருது பாருங்களேன். ஆனால் சோப்பு செஞ்சதுக்கப்புறம் நுரை வந்துட்டு கம்மியாக தாங்க வந்தது. நல்லா வாசனையாகவும் இருந்தது, நம்ம போடுறதுக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. ஆனால் வந்துட்டு நுரை வந்துட்டு கம்மியாக வந்தது சோப்பில். இப்போ பார்க்கும்போது நல்லா தான் நுரையா இருக்குது. அடுத்ததாக நம்ம இந்த எண்ணெய் தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டேன்.
ஸ்டீல் இருக்கு இல்லையா, அந்த பிளேட்டில் எதுக்கு ஊற்றுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிலருந்தும் எடுக்க முடியுதா, பிளாஸ்டிக்கில் தான் நம்மளால் வெளியில் எடுக்க முடியுமா, இல்லை ஸ்டீல்லையுமே வருதா என்ன ஏதுன்னு டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிலையும் ஊற்றி வச்சேன் ஒன்று. ஆனால் மூணுமே நல்லாவே வெளியில் எடுத்துட்டேங்க. ஈஸியாகவே இருந்தது எடுக்கிறதுக்கு. சும்மா லைட்டாக அப்படி தட்டும் போதே வெளியில் வந்துடுச்சு. ஒரு 2 மணி நேரம் விட்டேன். ஒரு 2 மணி நேரம் கூட விடலை, ஒரு 1.5 மணி நேரம் போல் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வெளியில் எடுத்தான். இந்த பிளாஸ்டிக்லாம் லைட்டாக இப்படி இப்படி நீக்கும் போது இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிறது வந்துடுச்சு. அந்த ஸ்டீலில் வந்துட்டு ஊற்றி வச்சிருக்கோம் இல்லையா, அது வந்துட்டு லைட்டாக சுற்றி கத்தி போட்டு இப்படி எடுக்கும்போதே அதுவுமே நல்லா வந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக சோப்பு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சோப்பில் வந்துட்டு நுரை தாங்க கொஞ்சம் கம்மியாக வருது. இந்த ஜவ்வாது போட்டிருந்தோம் இல்லையா, அதனால் நல்லா வாசமாகவே இருந்தது. பாருங்கள் கதிர் வந்துட்டு லைட்டாக தண்ணியை தொட்டு தேய்ச்சி பார்க்குறான். ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்பவும் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனாலுமே பரவாயில்லங்க, ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நுரை வருது பாருங்களேன். கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்து போட்டு நல்லா தேய்ச்சோம்னா ஓரளவுக்கு தேவையான அளவுக்காக இருக்குது. இப்போ நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் போட்டு இப்போ நான் தேய்க்க பார்த்து நுரை கொஞ்சம் லைட்டாக சேர்த்து வர மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே நுரை வரலைங்க. குளிக்கும் போதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. குளிச்சுட்டு வந்ததுமே ஒருத்தவங்க கேட்குறாங்க, என்னுடைய கஸ்டமர் தைக்கிறதுக்காக வந்தவங்க கேட்குறாங்க, அக்கா என்னக்கா குளிச்சுட்டு வந்தியா, ஒரே வாசனையாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது வாசனை அப்படின்னு கேட்குறாங்கங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க.